Hey guys, again welcome back to our channel and new series. So இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற நியூஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஹிமாச்சலில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஹிமாச்சல் பிரதேஷில் earthquake வந்திருக்கு. ஸோ அதை பற்றி நம்ம ஒரு டீட்டெயிலான நியூஸும் ஒரு வீடியோவும் நம்ம இன்றைக்கி பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம இந்தியாவில் சம்பா அப்படின்ற ஒரு இடத்துல பார்த்திங்கன்னா ரெண்டு வாட்டி ஒரே நாளில் ஒரு மணி நேரத்தில் ரெண்டு தடவை earthquake வந்திருக்கு. ஸோ அது ஏன் வந்தது, எப்படி வந்தது நம்ம பார்ப்போம். இதோட ஹிஸ்ட்ரியும் பார்ப்போம். அதாவது பார்த்திங்கன்னா இந்த ஃபஸ்ட்டு நிலநடுக்கம் வந்து எப்போ வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா விடிய காலையில் ஒரு மூணு இருபத்தி ஏழு இருக்கும். மூணு இருபத்தி ஏழுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த லேசான ஒரு நிலநடுக்கம் வந்திருக்கு. ஸோ இதோட ரிக்டர் அளவு பார்த்திங்கன்னா த்ரீ பாயிண்ட் த்ரீ அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது பூமியிலிருந்து இருபது கிலோமீட்டருக்கு அடியில் வந்து இது நடந்திருக்கு. எந்த விதமான ஒரு உயிர் சேதமோ சொத்து சேதமோ எதுவும் ஏற்படலை. இது ஒரு நார்மலான ஒரு எர்த்குவாக்காக அப்படியே போயிருக்கு. தொடர்ந்து என்ன ஆயிருக்கு பார்த்தீங்கன்னா கரெக்டாக நாலு முப்பத்தி ஒம்பது ஏஎம், அதாவது ஃபோர் தேர்ட்டி நைன் ஏஎம்க்கு மறுபடியும் இன்னும் ஒரு earthquake வந்திருக்கு. ஸோ நிலநடுக்கம் அது என்னென்னு பார்த்தீங்கன்னா அது இதை விட கொஞ்சம் அதிகமாக இருந்திருக்கு. அதாவது பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி வந்தது பார்த்தீங்கன்னா த்ரீ பாயிண்ட் த்ரீ, ஆனால் இப்போ வந்திருக்கிறது பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஃபோர் வந்திருக்கு. ஸோ இது அதை விட கொஞ்சம் அதிகமாக இருந்திருக்கு. இதோட டெப்த்து பார்த்தீங்கன்னா பூமியிலேருந்து வெறும் பத்து கிலோமீட்டர் வெறும் பத்து கிலோமீட்டர் தொலைவில் தான் இது எப்படியா இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இந்த நிலநடுக்கம் வந்திருக்கு. ஸோ இது வரவும் அதை விட இது கொஞ்சம் எஃபெக்டிவாக இருந்திருக்கு. பட் இரண்டுமே ரெண்டுமே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மிதமான earthquake தான். ஸோ அதனால் இதில் இந்த ரெண்டு எர்த்குவாக்லையுமே ரெண் எந்த ஒரு உயிர் சேதமும் ஏற்படலை. ஸோ எந்த பெருசாக ஒரு ப்ராப்பர்ட்டி டேமேஜோ அது மாதிரி எதுவுமே இல்லை. இந்த பிளேஸில் வந்து இதுக்கு முன்னாடி நிறைய நிலநடுக்கம் வந்திருக்கு. இது வந்து அதிகமாக நிலநடுக்கம் வரக்கூடிய இடம் அப்படின்னு சொல்கிறாங்க. அது ஏன் எதனாலன்னு சொல்லிட்டு நம்ம அதோட காரணத்தை பார்ப்போம். ஹிமாலயாஸ்னாலே நம்மளுக்கு ஞாபகம் வர்றது பெரிய மலை, பனிமலை, ஹிமாச்சல் பிரதேஷ், இதுதான் நம்மளுக்கு ஞாபகத்தில் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினி படம் பாபா, இதுதான் நம்மளுக்கு ஞாபகத்துக்கு வரும். அது மட்டும் இல்லாமல் இதில் ஒரு பெரிய சயின்ஸ் இருக்குது. அது என்ன அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கொஞ்சம் லைட்டாக சின்னதாக பார்ப்போம், அதுவும் போர் அடிக்காத விதமாக பார்ப்போம். அதாவது என்னென்னு பார்த்தீங்கன்னா பூமியோட மேற்பகுதி இருக்குல்ல, மேற்பகுதி வந்து அந்த லித்தோஸ்பியர்னு சொல்லி ஒரு லேயர் இருக்குது. ஸோ அந்த லேயர் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பிளேட்ஸால் வந்து பார்த்திங்கன்னா கவர் ஆகிருக்கு. ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஏழு எட்டு பிளேட்ஸாக பிரிஞ்சிருக்கு. ஸோ அந்த பிரிஞ்ச பிளேட்ஸில் ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா நம்ம இந்தியன் பிளேட்ஸ், யூரேஷியன் பிளேட்ஸ்னு ரெண்டு பிளேட்ஸ் இருக்குது. ஸோ இந்த இந்தியன் பிளேட்டுமே பார்த்திங்கன்னா கண்ட்வானா அப்படின்னு சொல்கிற இன்னொரு பிளேட்லேருந்து தான் இது பிரிஞ்சு வந்திருக்கு. ஸோ இந்த இந்தியன் பிளேட்டில் பார்த்திங்கன்னா எந்தெந்த கண்ட்ரீஸ்லாம் கவர் ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா இந்தியா, நேபாள், பூட்டான், ஸ்ரீலங்கா, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பாகிஸ்தான். இந்த அஞ்சு கண்ட்ரியுமே இதோடைய இந்த இந்தியன் பிளேட்ஸில் வந்து கனெக்ட் ஆகுது. இந்த யூரேஷியன் பிளேட் இது வந்து எப்படி சொல்கிறது, நம்ம எப்படி இப்போ நம்மளுக்கு இந்தியா, சைனா, பாகிஸ்தான் பார்டர் அது மாதிரி வருதோ, ஸோ இந்த பிளேட்ஸுக்குமே பார்டர் இருக்குது. ஒரு பிளேட்லேருந்து இது பிரிஞ்சு வரும்போது இன்னொரு பிளேட் இருக்கும். ஸோ ரெண்டுத்துக்கும் பார்டர்னு ஒன்று இருக்கும், மீட்டிங் பாயிண்ட்னு ஒன்று, மீட் பண்ணுற இடம்னு ஒன்று இருக்கும். அது மாதிரி இப்போ ஆப்போசிட்டில் இருக்கிறது வந்து யூரேஷியன் பிளேட். இந்த யூரேஷியன் பிளேட்டில் கவர் ஆகிற கண்ட்ரிலாம் பார்த்தீங்கன்னா யூரோப் அண்ட் ஏஷியா. ஸோ இந்த யூரோப்பும் ஏஷியாவும் இந்த யூரேஷி இந்த யூரோப்பும் ஏஷியாவும் யூரேஷியன் பிளேட்டில் ஃபுல்லாக கவர் ஆகுது. ஸோ ஆனால் அந்த ஏசியா ஃபுல்லாக கவர் ஆகுதுன்னு சொன்னோம் பார்த்தீங்களா, அந்த ஏசியாவிலேயே சவுத் ஈஸ்ட் ஏசியா, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அரேபியா, அதுக்கப்புறம் இந்தியா. ஸோ இது மூணு மட்டும் இந்த இதில் கவர் ஆகலை, இந்த யூரேஷியன் பிளேட்டில் கவர் ஆகலை. இந்த இப்படி தான் இந்த ரெண்டு பிளேட்ஸ் இருக்குது. அதுவும் இது எப்படி சொல்கிறது, நம்ம இந்தியன் பிளேட் வந்து பன்னெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி கண்டவான் பிளேட் அப்படின்னு சொல்கிற ஒரு பிளேட்லேருந்து பிரிஞ்சு வந்திருக்கு. ஸோ பிரிஞ்சு வரும்போது அது என்ன பண்ணியிருக்குன்னா மேற்க நோக்கி நகர தொடங்கியிருக்கு. மேற்க நோக்கினா நான் டுவர்ட்ஸ் நார்த், நார்த் நோக்கி அப்படி நகர்ந்து போய்கிட்டே இருந்திருக்கு. அப்படி நகர்ந்து போகும்போது என்ன இருக்குன்னா, பல்லாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி இங்கே நம்மளுக்கு யூரேஷியன் பிளேட் இருக்கு இல்லைங்களா, இந்த யூரேஷியன் பிளேட்டில் வந்து நம்ம இந்தியன் பிளேட் போயிட்டு மோதுது. மோதும் போது ஒரு அதிர்வு ஏற்படுது. அந்த அதிர்வில் வந்து ஒரு மலை, பெரிய மலை வந்து உருவாகுது. அதுதான் Himalayas. இதுதான் இந்த ஹிமாலயா உருவான ஹிஸ்ட்ரி. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா அந்த ஹிமாலயாஸ்லையுமே இன்னொரு இது இருக்குது, ஒரு சீக்ரெட் இருக்குது. சீக்ரெட் மீன் சீக்ரெட்டில் ஒரு ஸ்பெஷாலிட்டி இருக்குது. ஏன்னா வருஷத்துக்கு அஞ்சு மில்லிமீட்டர் வந்து வளர்ந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இது அப்படி வளரும் போதெல்லாம் என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா லைட்டாக மைல்டாக அங்கங்கே எர்த்குவேக்ஸ் இருக்குது அதை சுற்றி இருக்கிற பகுதியில். ஸோ படித்தது தெரிஞ்சுக்கிட்டது எல்லாத்தையும் வச்சு பார்க்கும்போது ஸோ இந்த ஹிமாலயாஸ்ன்றது வந்து வருஷத்துக்கு அஞ்சு மில்லிமீட்டர் உயரம் வளருது. ஸோ இது வளர்கிறப்போல்லாம் நம்மளுக்கு லைட்டாக நிலநடுக்கம் இருக்குது. ஸோ அப்போ இது இதுவுமே கண்டினியூ ஆகுமான்னு கேட்டால் எனக்கு தெரில, மேபி இருக்கலாம், கண்டினியூ ஆகலாம். ஸோ அங்கே இருக்க ஜனங்கள்லாம் கொஞ்சம் எப்போவுமே அலர்ட்டில் தான் இருக்கணும். அதுவும் இல்லாமல் இந்த பிளேஸை வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா ஹை அலர்ட், அதாவது ஹை அலர்ட் பண்ணி வச்சுருக்காங்க. இருக்கிற பீப்புள் எல்லாருமே எப்போவுமே ஜாக்கிரதையாக தான் இருக்கணும். ஸோ எப்போ என்ன நடக்கும்னு தெரியாது. இந்த Himalayas வளரும் போதெல்லாம் நம்மளுக்கு என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த எர்த்குவேக்ஸ் வருது. ஸோ இதுதான் நான் தெரிஞ்சுக்கிட்ட ஃபேக்ட். நான் சர்ச் பண்ணி நான் பார்த்ததில் எனக்கு கிடைச்ச ஃபேக்ட் இதுதான். ஸோ இதுக்கு தாண்டி ஏதாச்சும் ஃபேக்ட்ஸ் இருந்ததுன்னா, இல்லை உங்களுக்கு ஏதாவது புதுசாக தெரிஞ்சுதுன்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அதுவும் கோத்ரூ பண்ணிக்கிறேன், நம்ம தெரியாததை தெரிஞ்சுக்குவோம். இந்த நியூஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த நியூஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் இந்த நியூஸ் உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அப்படி நீங்கள் லைக் பண்ணிக்கோங்க, கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாளைக்கு நான் இன்னொரு நியூஸில் மீட் பண்ணுறேன். அன்டில் டாடா பை. நான் வாசந்த்.